சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள கால்வாய் குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அன்பழகன் நேரலையில் தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் அன்பழகன், அங்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே கால்வாய் இப்படி குப்பை மேடாக இருப்பதற்கான காரணம் என்ன? கால்வாய் சரியாக பராமரிக்கப்படாததற்கு காரணம் என்னவென்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள்.
குறிப்பாக நாம் நிற்கக்கூடிய பகுதி சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கக்கூடிய அந்த பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதி. இந்த கால்வாயை பொறுத்தவரை தூர் வாரப்படவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சரியான முறையில் தூர் வாராமல் இது குப்பை மேடாக காட்சி தருது. ஏற்கனவே பழைய சென்ற முறை தூர்வாரியை தான் இங்கே கிடக்கிறது. அதை அள்ளக்கூடிய பணியிலும் மாநகராட்சி ஈடுபட்டிருந்தாலும் கூட எப்பொழுதுமே இந்த கோடை காலத்தில் தான் தூர் வார வேண்டும். ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள சூழ்நிலையிலும் கூட இந்த பகுதியை பொறுத்தவரை தூர்வாராமல் இருக்குது. இது முக்கியமான பகுதி. ஏன்னா சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பல இடங்களிலிருந்து வரக்கூடிய கழிவுநீர் இதில் கலந்து இங்கிருந்து வந்து அருகில் இருக்கக்கூடிய கூவம் ஆற்றில் கலக்கும். இது வந்து ஏற்கனவே ஒரு இந்த ஒரு முக்கியமான இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் என்பது ஒரு போக்குவரத்துக்கு பயன்பட்ட ஒரு கால்வாய் இன்று முழுவதுமாக மாறி கூவமாறாக காட்சி தருகிறது. அதாவது அழுக்கு நிறைந்து கழிவு நீராக காட்சி தருகிறது. இந்த அனைத்து தண்ணியும் தான் கூவம் ஆற்றில் கலக்குது. இந்த பகுதியை பொறுத்தவரை அருகில் வந்து மருத்துவமனை இருக்குது, அதிகமாக பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது, அதே போல் மாநகராட்சி அலுவலகம் அருகில் இருக்குது. இது நீர்வளத்துறைக்கு சொந்தமான அந்த கால்வாய் இருந்தாலும் கூட பராமரிப்பு பணியை மாநகராட்சி எடுத்துள்ளது. மாநகராட்சி இங்கே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் குப்பையை தடுத்து நீர்நிலையில் பாதுகாக்கணும் போர்டு வச்சிருந்தாலும் கூட இங்கே வந்து குப்பையை கொட்டுவது வந்து வழக்கமாக இருக்குது. இது இங்கே கொட்டப்பட்ட குப்பைகளை இவங்க இன்னும் அல்ல. ஏன்னா இதை வந்து உடனடியாக அப்புறப்படுத்தி இன்னும் வந்து கால்வாய் முழுவதுமாக தூர் வரல. இப்போ நம்ம செய்தியாளர் சுந்தர் காட்சிப்படுத்திருக்கார், நீங்களே பார்க்கலாம். அந்த புறம் அந்த கால்வாயினுடைய அந்த முழுவதுமாக அந்த இது அந்த பாலத்திற்கு அடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை தேங்கி கிடக்குது. இதை வந்து அந்த அந்த பகுதியில் தான் ராஜ ராஜீவ்காந்தி மருத்துவமனையுடைய அந்த அந்த கல்லூரி இருக்கிறது, அந்த கல்லூரி இருக்குது. அதே போல் மாணவர் விடுதி இருக்குது. இது முழுவதுமாகவே இந்த சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. அதுவும் இல்லாமல் இந்த ஆகாயத்தாமரை முளைத்திருக்குது. பல நாட்களாக தூர்வாருகிறோம் தூர்வாருகிறோம் என்று நீர்வளத்துறை சொல்லியிருந்த நிலையில் மாநகராட்சி கையில் எடுத்த பிறகு ஒரே ஒரு பொக்கலைன் வைத்து தூர்வாடுறாங்க. ஏற்கனவே பொதுமக்கள் பல குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாங்க. பல இடங்கள் அந்த அது வந்து தொடர்கதையாகி வருகிறது. இது முக்கியமான இடம். ஏன் இந்த இடத்த வந்து இவங்க வந்து இப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா வேற இடமா தான் பரவாயில்ல. மாநகராட்சி உடைய ரிப்பன் மாளிகை அருகில் இருக்குது, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குது, ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்குது. அதிகமாக வந்து மக்கள் வந்து செல்லக்கூடிய பகுதியிலேயே இவ்வளவு தூர்நாற்றம் அடிக்கும். இந்த பகுதியில் நிற்கவே முடியாது அந்த அளவுக்கான ஒரு இது. அதுலேயும் வந்து விழிப்புணர்வு பதாகைகள் வைத்திருந்தாலும் கூட இதற்கான ஒரு பாதுகாப்பு வேணும். இவங்க வந்து இது இந்த குப்பை அள்ளுவதற்காக இது திறந்திருந்தாலும் கூட இந்த குப்பையை வந்து அந்த கோடை காலத்திலே அள்ளி இருக்கணும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து மழை பெய்யிருக்கு, இனி வரக்கூடிய மழை தொடர்ந்து பெய்யும். அப்போ என்ன ஆகுனா இவங்க என்னதான் அந்த குப்பைகளை வாரி இந்த பக்கம் போட்டனாலும் கூட அது மறுபடியுமே தண்ணிக்குள்ளே போக வேண்டிய சூழல் இருக்குது. அதனால் வந்து இது உடனடியாகவே இந்த மாநகராட்சி நிர்வாகம், ஏனென்றால் இந்த பணியை மாநகராட்சி ஏற்பாடு செய்வதாக இருந்தால் உடனடியாக செய்ய வேண்டும். ஏன்னா நீர்வளத்துறை தான் அதை தூய்மைப்படுத்த வேண்டும். இருந்தாலும் சென்னை மாநகருக்குள் வரும்பொழுது பல இடங்களில் நீர்நிலை நீர்வளத்துறைக்கு காத்திருக்காமல் மாநகராட்சி நிர்வாகமே பணியில் இறங்கியிருக்கிறார்கள். ஆனால் உடனடியாகவே இந்த தூர்வாரங்களை உடனே இந்த குப்பைகள் அள்ள வேண்டும், இந்த தூர்வார வேண்டும். அப்பொழுதுதான் எங்கேயுமே, அதாவது சென்னை மாநகருக்குள் வெள்ள நீர் புகாது. இப்படி இருந்தால், இந்த தண்ணி போகாமல் இருந்தால் மழைநீர் மழைநீர் கால்வாயில் இருக்கக்கூடிய மழை தண்ணி பூரா மறுபடியும் அந்த பேக் வாட்டர் ரிவர்ஸ் வந்து மறுபடியும் அந்த தெருவுக்குள்ளே தான் போகக்கூடிய சூழல் இருக்கும். உடனடியாகவே இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. கனகதாரம்.
விரிவான விவரங்களை களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.